இங்க பாருங்க, இந்த அண்ணாக்கு ஒற்றை கால் இல்லை. ரெண்டு பேர் போய் 5000 6000த்துக்கு. ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
இது இந்த பில்டிங் 58ஆம் ஆண்டு புதுசாக கட்டினது.
எங்களோட படிச்சவன் இப்படி தொழிலதிபராக வந்தான்னு தெரியாத. Tamil Ethayam, நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் பருத்தித்துறை கடற்கரை. அதைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, மீன் பிடிக்கிற போட்டுகள் எல்லாம் நிற்குது. இரவு நேரத்தில் போகிறவே, இப்போ மத்தியான நேரம். பாருங்க, நான் ஒருத்தர் குளிச்சுட்டு போறார், வெக்க தாங்க இல்லாமல். ஒன்று இல்லையா, அங்கால வேற நேரம் போய் இறங்கி இறங்கி போட்டு போய் நம்ம தண்ணிக்க. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போலே ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
இப்போ
இங்க பாருங்க, பின்னுக்குள்ள ஐயா அறந்த வலை பின்னி கொண்டிருக்கிறார். எந்த இடம் ஐயா நீங்கள்?
நீர்கொழும்பு.
நீர்கொழும்பிலிருந்து இங்கே வந்து தொழில் செய்கிறார். என்ன மாதிரி ஐயா மீன்கள் படுகுதோ?
மீன் படுது, 5000 6000த்துக்கு படுது ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 5000 6000. எத்தனை மணிக்கு போய் எத்தனை மணிக்கு வருவீங்க?
நாங்கள் பின்னரம் 5 மணி, அந்த 4 மணி போட்டு சாயந்தரம் 3 மணிக்கு வருவோம்.
ஓ, எத்தனை பேர் போவீங்க?
ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேர் போய் 5000 6000த்துக்கு கஷ்டம் தானே என்ன?
கஷ்டம் தானே அது.
லாபம் மட்டும் இல்லையா என்ன?
இல்லை.
இப்போத்தைய சில பேரவுக்கு ரெண்டு பேர் மினக்கட்டு போட்டில் போய் இரவிரவை மினக்கட்டு பிடிச்சி என்ன ஐயா?
ம். ஒரு நாளைக்கு 1000 2000 தான் நம்ப முடியும்.
ஓகே. எல்லா நாளும் அப்படி இருக்காதானே? சில நேரம் குறையும் என்ன ஐயா?
இல்லை, சில நேரம் இருக்குது, சில நேரம் கூடும்.
ஆ, கூடும் குறையும்.
குறையும்.
ம்,
சில நாள் இல்லாமல்
இல்லாமலும் திரும்பி வர வேண்டி வரும் என்ன? ஒரு நம்பிக்கை இல்லாத தொழில் என்ன?
நம்பிக்கை இல்லை.
ஒரே காகங்கள் தானே என்ன?
ம்.
காகங்களுக்கு ஜெகம்.
ஓ, காகம் இருக்குது.
இங்கே பாருங்கோ, வலைக்குள்ள சூட மீன், அதை அங்காலே எடுத்து புரிக்கினம் வலையில இருந்து.
அண்ணா மீனை கழுவுறார் தண்ணியிலே போட்டு. இங்க பாருங்க, இந்த அண்ணாக்கு ஒற்றை கால் இல்லை. அப்படி இருந்தும் தொழில் செய்து குடும்பத்தை பார்க்குறார். இப்போ எல்லாம் கனவேர் இருந்த ஏரியில காசு உழைக்கலாம், கள்ள வேலைகள் செய்து அப்படி இப்படி கணக்க திருகுதாளங்கள் செய்யணும். பாருங்க, இந்த அண்ணையை பார்த்து நீங்கள் திருந்தவணும் எல்லாரும்.
ம் ம்.
ஆ பாருங்க, ஒற்றை கால் இல்லை, கஷ்டப்பட்டு கடலுக்கு போய் மீன் பிடிச்சு வேலை செய்கிறார்.
கடலுக்கு. என்ன?
இவர் வந்து பருத்துறை கடலில் தொழில் செய்கிறார். ஆனால் இடம் வந்து முல்லைத்தீவு. என்னண்ணா முல்லைத்தீவுங்க?
ஓ, முன்னேற்றி கள்ளப்பாடு கள்ளப்பாடு.
கள்ளப்பா கள்ளப்பா.
கள்ளப்பாடாமா? கள்ளப்பாட்டில இருந்து வந்து இங்கே பாருங்கோ, கொஞ்சம் கால் இல்லை, இங்கே பார்க்கவே கஷ்டமா இருக்குது.
தேப்பனில் சாக்கி இல்லாது.
ஆ அவன் கூட நின்று வேலை செய்கிறவே அவையில அவற்றை நிலைமையை நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். வேற இருந்தாலும் ரோட்டு வழியை நின்று பிச்சை எடுக்காமல் தொழில் செய்து சாப்பிட்றார். உண்மைக்கான பாராட்டணும் உங்களை.
ஓ, அதெல்லாம் போனேன், போய் வந்து இந்த வெள்ளத்தை கொண்டு.
அவர் தான் போட்டியில் போய் வாரது.
அவரான் கொண்டு போவார் இந்த தொழில், அவர்தான் மெயின்.
அவர் தானா மெயினாக தொழில் செய்கிறார். பாருங்க, உண்மைக்கு பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. இவர் தான் இவைக்கெல்லாம் மெயினாக உண்மைக்கு நல்ல அன்பை இதை பாருங்க. வீட்டை வண்டி வெத்திலையும் போட்டு எல்லாரும் நல்ல அன்பு வாசமாக கழிச்சு கொண்டிருக்கிறோம்.
இஞ்சான் சமையல் சாப்பாடு,
மீன் வேண்டாம் வாங்க சொல்லி கொண்டிருக்கிறோம். மற்ற இங்கே தானே சமையல் சாப்பாடு என்ன ஐயா?
சமையல் சாப்பாடு
கடற்கரை இதுவும் ஒரு சந்தோஷம் தானே என்ன உண்மைக்கு.
சந்தோஷமான வாழ்க்கை.
எங்களுக்கு அந்த சுதந்திரம் இல்லை வெளிநாட்டிலே என்ன.
இது நாங்கள் இல்லை
குளிர்கள் அதை விட வேலைக்கு போனால் வேலையிலேயே அப்புறம் முடியத்தான் பெறலாம். ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது என்ன. அங்கே காசை உழைக்கலாம், இங்கே வந்து நிம்மதியை
சந்தோஷமா இப்போ எல்லாம் வேலை முடிச்சோன்னா தங்கட தங்கட பாட
தங்களை தங்களை சுதந்திரமாக நீங்கள் உங்களோட வேலையை போய் பார்க்கலாம்.
காலக்கில் அடிச்சு போட்டு அகல தங்கட வேலையை பார்ப்பினோம். நாங்கள் எங்கட வேலையை நாங்கள் பார்க்க வேண்டியதான்.
அதான் அதான் முடிஞ்சா தொழில்.
விடிஞ்சா தொழில். இண்டே போவாது, டே போட்டுவாள். நாளை வெளியில் போகாது.
ஆ வெள்ளியில் போகிற இல்லையோ?
நாங்கள் சைவக்காரரான போகிற வேலைக்காரர் போவாங்க, நாங்கள் போவோம்.
ஆ சரி சரி.
நாளே தொடங்கினா எங்களுக்கு தொழில். ம்.
ஆ சரி சரி.
இழுக்கிறான் தான்.
ஓகேண்ணே, சந்தோஷம் உங்களை சந்திச்சதில். போட்டு வரேண்ணே, நன்றி.
பாய் பாய்.
பார்த்தது இன்னும் ஒரு முடிவும் இல்லை. அவன் சொன்னா தான் அது அங்கால நாங்கள் முயற்சி என்ன அந்த அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஓட்டோ ஜோப் சப்மிட் பண்ணிட்டேன்.
பருத்தித்துறைக்கு வந்த நான் கொஞ்சம் மீனவ நண்பர்கள் அதில் நின்றவை அவையோடையும் கொஞ்சம் கதைச்சு பேசி என்னென்ன செய்யணும் அப்படி என்றா இந்த கஷ்ட துன்பங்களை சொல்லிச்சினோம். பார்த்தீங்கன்னா இந்த கடை எங்களுடைய ஐயான்ற ஒரு மாமனார் ஒரு ஆளின் கடை தான் பருத்துறையில் இருக்குது.
என்ன பேர் கடை?
குகன் ஸ்டூடியோ. தெரியாதாக்கள் இருக்காது பருத்துறையில். இவர் தான் கிளியண்ண, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஏன் இது அந்த பில்டிங் 58ஆம் ஆண்டு புதுசாக கட்டினது.
ம்
அப்புறம் 89 இந்தியன் ஆர்மி வந்து போய் எல்லாம் பிடுங்கிட்டு போட்டாங்க.
ஓகே.
அப்புறம் 90 வந்து திருத்தினாங்க.
ஆ
அப்புறம் 2010 ஸ்ரீலங்கா இராணுவம் வந்துச்சு.
ஆ
இது 524 பிரிகேட் ஹெட் குவார்ட்டர்ஸ். இது 2013 தான் இந்த ரோட்டு திறந்து விட்டாங்க.
ஆ
2016ஆம் ஆண்டு நாங்கள் புதுசாக எல்லாம் போட்டு 80 வருஷம் கொண்டாடினாங்க.
ஆ 80 வருஷம் ஆச்சு உங்களோட ஸ்டூடியோ.
அடுத்த வருஷம் 90 நெக்ஸ்ட் இயர். மலையாள கேமரா. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நாங்கள் இப்போ இருக்கிற Neervely யில்.
இல்லை இல்லை, அந்த ஃபிலிம் கேமரா
ஆ
இதுதான் எங்கடா கனடாவில் இருக்கிற அத்தான் ஸ்ரீபவான் ஸ்ரீபவான் அவர் அந்த அந்த 80ஆம் ஆண்டு
ஆ அந்த 80வது வருடத்துக்கு பாராட்டு.
அப்புறம் இங்கே இதில் ஒரு விளம்பரம் கிடக்கு, சும்மா ஞாபகத்துக்கு எல்லாம் வச்சு கிடக்கு. அவர் ஒரு சோதி மாஸ்டர், கராட்டி சோதி மாஸ்டர் வந்தவர். 75 வயசில் பிளாக் பெல்ட் பிடிச்சிருக்காரு.
பார்த்தீங்கன்னா இதான் மாலுசந்தி பிள்ளையார் கோவில். மாலுசந்தி பிள்ளையாருக்கு அரோகரா. என்றால் நெல்லியடி கரவெட்டியா? நெல்லியடி, நெல்லியடி மூத்தனார் கோவில். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது நெல்லியடி மூத்தனார். சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடமராட்சி புறா பொறுக்கி. போல போனீங்களா வல்வெட்டி துறைக்கு போகலாம். போனீங்களா அச்சுவேலி கண்டு யாழ்ப்பாணம் போகலாம். இது பார்த்தீங்கன்னா வல்லை பாலத்துக்கு மேலால போய் கொண்டிருக்கிறோம். வல்லை பாலம்.
அதான் உங்களுக்கு.
ஆமா பார்த்தீங்கன்னா உதவிக்குளம் விநாயகர் ஆலயம்.
காட்டுமலை கந்தசாமி கோவில் அச்சுவேலி. இது பார்த்தீங்கன்னா சிவன் கோவில் வேலை நடந்து கொண்டிருக்குது. நீங்களா இந்த கல்யாண மண்டபம் ஆவரங்கால் சிவன் கோவில் கல்யாண மண்டபம் பெருசாக காட்டி கொண்டிருக்கிறோம். ஆவரங்கால் அக்ரஹாரம் ஒரு சைவ கடை இருக்குது இல்லை, நல்ல சைவ சாப்பாடு சாப்பிடலாம் வந்தால். இப்போ வாரது வந்து புத்தூர் சந்தி. இஞ்சாலி பக்கம் போனீங்கள் என்றால் நிலாவரைக்கு போகலாம். இருக்கும் நிலாவரை கிழக்கு பிரதேச சபை. இது வந்து இங்கே வந்தால் என் மனுஷி வேலை செஞ்சுவா. புத்தூர் சோமஸ்கந்தா கல்லூரி. இது பார்த்தீங்கன்னா நீர்வேலி வாய்க்கால் தரவை பிள்ளையார் கோவில் மெயின் ரோட்டோட இருக்குது. உள்ளுக்கு ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கு. அதை வந்து அரசகேசரி பிள்ளையார் சொல்றது, சிறுவாணி பிள்ளையார் சொல்றது. வந்து பார்த்தீங்கன்னா நீர்வேலி மத்திய இந்து கல்லூரி. இவர்தான் என்னோட படித்த நண்பன் ரமேஷ் அவர்கள். மோட்டார் சைக்கிள் கடை வச்சிருக்கிறார். வேறுங்கோ கொரோனா முடிஞ்ச ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. இப்போ மாஸ்கா கலட்ட மறந்து போய் நிற்கிறார்.
அவர் அந்த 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 பீரியட்லேயே இருக்கிறார்.
என்ன வேறையாப்பா பிஸ்னஸ்கள் போகுது?
சார் பொழுது இது யாரோட கதைக்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறேன்.
யூடியூப்ல எடுக்கிறேன் Tamil Ethayam. முதல் வந்து ராஜா வியூஸில் எடுத்த நான் இப்போ வந்து Tamil இதயத்தில் விட போகிறேன்.
கொஞ்சம் எட்ட நின்று தான் கேட்கணும், மாஸ்காக போட்டுக்கொண்டு உங்களோட.
இங்கே வேறுங்க நண்பன் ரமேஷ் அவர்கள் பிரபல தொழிலதிபர். நீர்வேலியில வந்து மோட்டார் சைக்கிள் கடை வச்சிருக்கிறார். ரமேஷ் அண்டா யாருக்கும் தெரியும். இங்கே வேறுங்க ரமேஷ் உள்ளுக்கு மோட்டார் சைக்கிள் வெட்டியிருக்கிறான். இதில் வந்து ஹெல்மெட் விற்கிறான். இஞ்சால கொஞ்சம் மோட்டார் சைக்கிள் நிற்கிது.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
எங்களோட தான் படித்தவன் இப்படி தொழிலதிபராக வந்தான்னு தெரியாத.
அது என்னப்பா கிளைம் நடந்தது?
ரமேஷ், ஒரு நாளைக்கு எத்தனை மோட்டார் சைக்கிள் விற்பீங்க சொல்லுங்க, உள்ள சொல்லுங்க.
ஒரு மூன்று மூன்று பைக் போகணும்.
ஒரு நாளைக்கு என்னடாப்பா
அப்படி சொன்னா தானே போவோம். அவங்க பாட்டு இதை பற்றி
என்ன எனக்கண்டா அப்படி தெரியலையே. நான் பெரிய கண்ண மோட்டார் சைக்கிள் அவ்வளோ அப்படியே நிற்கிறேன் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, உள்ளுக்கு ஒயிலுகள் மோட்டார் சைக்கிள் பார்ட்ஸுகள் எல்லாம் இருக்குது. வந்தீங்க என்றால் நீங்கள் இப்போ டவுனுக்கு போக தேவையில்லை.
பேர
நீர்வேலியில் உள்ளாக்கள் உள்ளூர் ஆக்களுக்கும் உழைப்பை கொடுங்க.
நம்பர்
எதுக்கு எடுத்தாலும் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் என்று போகாமல் நீர்வேலியில் இருக்கிறார், உள்ளூரிலையும் வந்து உழைப்பை கொடுங்க உங்களுக்கு.
0 076 105.
வேறு என்ன மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.